ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கேட்டதை கொடுக்கும் அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ 27 நட்சத்திரங்களில் 28வது நட்சத்திரமான அபஜித் நட்சத்திரத்தை கலியுக மக்கள் தவறாக பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா தன்னுடைய மயில் பீலியில் ஒளிச்சு வச்சுக்கிறார். அதுதான் அபஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறோம். உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட அந்த கால அளவு, அது இணையும் நேரம். ஸோ அதுதான் நம்ம அபஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த 24 நிமிடங்கள் கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி 2 நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு மலர்களால் அலங்காரம் செய்து நம்மளோட கோரிக்கை, அது வந்து நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். அதை சொல்லி நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு சக்ஸஸும் ஆயிருக்கு. நம்பிக்கை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த 24 நிமிடங்களை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. அபஜித் ஸ்துதியையும் சொல்லி நம்ம பாராயணம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறும். நிறைய பேர் பாசிட்டிவ் மெசேஜஸும் நம்ம சேனலில் போட்டிருக்காங்க. நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த மாதம் எப்போ வருதுங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். அதாவது செவ்வாய்க்கிழமை நாளை 25/11/2025 நள்ளிரவு 11:46 மணிக்கு தொடங்கி 12:10 நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த 24 நிமிடங்களை எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஒரே ஒரு கோரிக்கை, அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை அந்த ஒரு கோரிக்கையே நம்ம சொல்லி பிரார்த்தனை செய்துக்கலாம். ஸோ யார் வேணாலும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் சேர்ந்தும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இல்லை யாராவது ஒருத்தர் பிரார்த்தனை பண்ணினால் மட்டுமே போதுமானது. ஸோ நம்ம எங்கேயாவது வெளியில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் இருந்த இடத்திலிருந்து அப்படியே மானசீகமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இது செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு வரதுனால இது வந்து புதன்கிழமை காலை அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் நம்ம. ஸோ ரொம்ப யாரும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த அபிஜித் நட்சத்திர டைமிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எந்த பஞ்சாங்கம் ஃபாலோ பண்ணுறோமோ ஸோ அதை பொறுத்து கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் இருக்கத்தான் செய்யும். இது வந்து சில பேர் மற்ற சேனல்களில் பார்த்துட்டு நம்மளுடைய சேனலில் வந்து அந்த டயத்தை வந்து மெசேஜ் பண்ணுறீங்க. தயவு செய்து நீங்கள் எந்த சேனல் ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதை வந்து இங்கே கொண்டு வந்து மெசேஜ் பண்ணி எல்லாரையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அந்த புண்ணியமும் நம்மளை வந்து சேரும். நம்மளோட கோரிக்கைகளும் வந்து சீக்கிரமாக நிறைவேறும். அபிஜித் ஸ்துதியை நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாரும் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ப்ரீவியஸ் வீடியோலையும் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சீக்கிரமே வந்து மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.